நம்ம ஜோதிடத்தை எவ்வளவு எளிமையாக பார்க்க முடியும், அந்த ஜோதிடத்திற்கு எளிமையான பரிகாரங்கள் என்ன, இதெல்லாம் சொல்கிறதுக்காக வர்றாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்ட்டையும் நான் இன்றைக்கி சொல்கிறது என்னென்னா, குரு பகவான் மேசத்தில் பயணிக்கிறார், தலைமேலே இருந்து பயணிக்கிறார். அதான் மேசராசி. எல்லாருமே மலை மேல் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக குருவருளும் திருவருளும் கிடைக்கும். வாங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். என் தாய் தந்தையரை வணங்கி எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் கணியர் ராஜசேகர் ஐயா அவர்களின் பாதம் தொட்டு 108 சித்தர்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று கூறி இந்த வாய்ப்பை அளித்த பூமகள் பூபதி ராஜா அண்ணா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அண்ணா சொன்னாங்க நான் வந்து நெசவாளர் குடும்பத்தில் பிறந்து ஜோதிடராக வந்தேன்ட்டு. ஆனால் நானும் இப்போ நெசவாளர் குடும்பத்தில் பிறந்து நெசவு தொழில், கைத்தறி நெசவு தொழில் கற்று தான் நானும் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்திருக்கேன். அதனால் அதையும் நான் அண்ணாட்ட சொல்லிக்கிறேன். அண்ணாவை எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும். எனது குருநாதரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். இன்றும் எப்போதும் என்னோட அன்பா சகோதரிங்கிற பாசத்தோடையே இருக்கார். என்றும் எங்களோட நட்பு இதே மாதிரி அன்பாக தொடரும்னு சொல்லிக்கிட்டு, எல்லாரும் கை தட்டினீங்கன்னா உங்களுக்கு நிறைய வழிபாடுகள் கொடுக்க போகிறேன். பணம் யாருக்கெல்லாம் வேணுமோ, பணம் யாருக்கெல்லாம் தங்கணுமோ அவங்க தூங்காமல் கை தட்டுங்க. அப்போ தான் உங்கள் மூணாம் பாவம் வேலை செய்யும். சரிங்களா? இப்போ பணம் தங்கறதுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்க போகிறேன். பணம் தங்கணும்னா தாமரைப்பூ 7 தாமரைப்பூ வாங்கிக்கோங்க. 7 தாமரைப்பூ வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நீங்கள் பணம் வைக்கிற கல்லாப்பெட்டியில் டெய்லி பணத்தோட ஒரு 5 ரூபான்னு 5 ரூபா வச்சு அந்த தாமரைப்பூவை வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவும் பணம் காசு தங்கும். இல்லை என்னால் டெய்லி தாமரைப்பூ வாங்க முடியலைங்க, எங்கெங்க போகிறது, 20 ரூபாய்க்கு விற்கிது, 30 ரூபாய்க்கு விற்கிதுங்கிறவங்க வெள்ளிக்கிழமையாவது வச்சு எடுத்தீங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்குவாள். அப்போ இதை வழிபாடு நீங்கள் செய்யுங்க. சரி, பணம் ஒருத்தங்கிட்ட கொடுத்தங்க, எங்க கிடைக்கவே மாட்டேங்குது. வந்த ஜாதகம் பார்க்க வந்தவங்க கேட்பாங்க இல்லைங்களா, எப்போங்க எனக்கு பணம் திருப்பி கொடுப்பாங்க, ஒரு இடத்துல வர வேண்டிய பெரிய அமௌண்ட் நின்றுச்சுங்க, நான் எப்போ போய் கேட்டாலும் அவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரங்கள் உங்கள் மூலியமாக நான் இந்த youtube சேனல் பார்த்துருக்க நேயர்கள் அனைவருக்காகவும் இந்த ஒரு வழிபாடுகள்.
பசுஞ்சாணத்தில் 7 பிள்ளையார், 6 பிள்ளையார் பிடிச்சிக்கோங்க. 6 பிள்ளையார் பிடிச்சி மரப்பலகையில் வச்சு 6 தேங்காய் பழம் உடச்சி வழிபாடு பண்ணிவிட்டு அந்த தேங்காயை தேங்காய் சாதமாக பண்ணி துருவி தேங்காய் சாதம் பண்ணி தானம் பண்ணிவிட்டு போய் அவங்கக்கிட்ட நீங்கள் பணம் கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்தது திருமண தடை நீங்கள் 6 கடந்தால் 7 வரும் இல்லைங்களா? 6 கடந்தால் தானே 7 வரும். நமக்கு 7ஆம் இடங்கிற திருமண பாக்கியம் அமைக்கணும்னா 6 கடக்கணும். ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கிற கோயிலுக்கு அந்த மணப்பெண்ணையோ அந்த மகனை ஆணையோ பெண்ணையோ ஒரு பரிசல்லையாவது போய் அந்த சைடு போய் இந்த அக்கறைக்கு போய் இக்கரை வர சொல்லுங்கள், அவங்களுக்கு திருமணம் ஆயிரும். இது எளிமையான பரிகாரம் சொல்லலாம் இல்லைங்களா? கை தட்டினீங்கன்னா தான் நான் சொல்லுவேன், இல்லைன்னா பாதியிலே எடுத்துகிட்டு போயிடுவேன், சரிங்களா? அதே மாதிரி திருமண தடை நீங்கிறதுக்காக வில்வ காய் இருக்கீங்களா? வில்வ காயை உடச்சி அதில் இருக்கிற அந்த சதையெல்லாம் எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு வில்வ மரத்துக்கு அடியில் பிரதோஷம் 7 பிரதோஷம் தீபம் போட்டு வர சொல்லுங்கள். 3 பிரதோஷத்துலேயே திருமணம் நடந்துருது நான் பார்த்த வரைக்கும். இதை நீங்கள் திருமண தடை வர்றவங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி தேர் இருக்கிறதுக்கு, அதாவது ஒரு கோயிலில் தேர் இருப்போம் இல்லையா, மருதமலை பழனி இந்த மாதிரி தேரை இழுக்க ஆரம்பித்து அந்த தேர் நிலை வந்து நிற்கிற வரைக்கும் அந்த பெண்ணையோ பையனையோ தேர் இழுத்துட்டாங்கன்னா அவங்க ஒரு இடத்துல நிலையாக நின்றுவாங்க. அப்போ திருமணம் கைகூடும். திருமணத்துக்கு இந்த 2 பரிகாரம் பண்ணி பாருங்க, அருமையாக வேலை செய்யுது. இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு வளையல், அதாவது வளகாப்பு பண்ணும்போது அந்த வளையல் நான் வாங்கி தரேங்க, அன்னைக்கு அந்த சாப்பாடு நான் கொஞ்சம் காசு கொடுத்து நான் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த வளகாப்பு சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு அந்த வளையல் போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு குழந்தைக்கு வெள்ளியில் அருணா கயிறும் வெள்ளி சங்கும் வாங்கி கொடுத்தாங்கன்னா அடுத்த வருஷமே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த பலன்களை சொல்லி பாருங்க, அருமையாக வேலை செய்யுது. இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வாடிக்கையாளருக்கு சொல்லுங்க. அடுத்தது நாள்பட்ட நோய் தீர, ஒருத்தங்க வந்து எனக்கு இந்த நோய் ரொம்ப வருஷமாக இருக்குங்க, இந்த நோய் எனக்கு தீர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா சிவன் கோயிலில் வில்வ அர்ச்சனை செய்து கரும்புச்சாறு படைத்தாங்கன்னா அவங்களுக்கு நாள்பட்ட நோய் திருவாதிரை நட்சத்திரம் செய்யும்போது தீருது. அதே மாதிரி கோயில் கும்பாபிஷேகத்துக்காக இருக்கிற கோபுரத்துக்கு பெயிண்ட் வாங்கி அடித்தாங்கன்னா 12 வருஷத்துக்கு அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வர்றதே இல்லை. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை பரிந்துரை சொல்லுங்கள், அவங்களுக்கு அருமையாக வேலை செய்யுது. இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. அதே மாதிரி ரொம்ப இன்னும் நோய் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னொரு பரிகாரம், இந்த அரசாணிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதாவது வந்து இப்போ மஞ்சள் கலரில் இருக்கிற அரசாணிக்காய், இந்த அரசாணிக்காய் ஒன்று வாங்கி திங்கக்கிழமை வாங்கி வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் அந்த அரசாணிக்காயை நம்ம வயிற்றுக்கிட்ட வச்சு கந்த சஷ்டி கவசம் ஒரு தடவை சொல்லி அதை கொண்டு போய் கோயில் வாசலில் யாருக்காவது கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த நோய் நிவர்த்தி ஆகுது. அதை வாங்கிட்டாங்கன்னா போதும், நமக்கு நிவர்த்தி ஆகுது. இப்போ இந்த பரிகாரமும் சிறப்பாக வழிபாடுக்கு ஏற்றதாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க படிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா புதன்கிழமையில் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாத்தி கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணாங்கன்னா, அவங்க குழந்தைங்க பேரில் அர்ச்சனை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அழகாக படிக்கிறாங்க, நல்லா படிப்பு வருது. அப்போ குழந்தைங்களுக்கு ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. சரி, மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலை 108 கோத்து போட்டாங்கன்னா அவங்களுக்கு செல்வ நிலை நிரந்தரமாக இருக்குது. கிராம்பு எடுத்துக்கோங்க, 7 கிராம். இப்போ கணவன் மனைவி பிரிவினை, யாரோ ஒருத்தர் நம்ம மேலே பாசமாக இருந்திருப்பாங்க, ஆனால் நம்ம விட்டு தூரமாக பிரிஞ்சு ஒரு சின்ன சங்கடத்தில் அவங்க வராமல் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னா, ஒரு 7 கிராம் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுத்து பூஜை ரூமில் வச்சு விளக்கேற்றிருங்க. வாரம் ஒரு கிராம் எடுத்து எங்களுக்கு அவருக்கும் எங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை தீர்ந்து நாங்கள் ஒன்று சேரணும்னு சொல்லி அந்த வேண்டிக்கிட்டு அந்த சாம்பிராணி தூப தீபத்தில் போட்டு எரிச்சிருங்க. இந்த 7 வாரத்துக்குள்ளே கணவன் மனைவி சேர்ந்துடுறாங்க. இந்த மாதிரி நிறைய கொடுத்து கணவன் மனைவியாக வந்து நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி குரு பெயர்ச்சி ஆயிருக்கு இல்லைங்களா? இப்போ குரு பெயர்ச்சி பலன் நான் ஒரு மாதிரி சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குரு பெயர்ச்சி யாருக்கு எந்த பாவத்தை பாதிக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன். இப்போ மேசத்தில் குரு இருக்கார். இப்போ அவர் வந்து 2ஆம் பார்வையா ரிஷபம், சிம்மம், 5ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா துலாம், தனுசு, 9ஆம் பார்வையா கும்பம், 11 பார்வையா பார்க்குறாரு. ஆனால் இந்த 7ஆம் பார்வை மட்டும் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. நீங்கள் நல்லா ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட வர்ற ஜாதகங்களில் இதுக்கு முன்னால் மீனத்தில் இருந்தார். அப்போ மீனத்துக்கு 7ஆம் இடத்துல மீனத்துக்கு எங்கே குரு இருந்தாருங்க? கரெக்டாக 7ஆம் இடத்துக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கும். அவங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கும். யாரெல்லாம் மீனராசி மீன லக்னம் இருந்தால் பாருங்கள், கணவருக்குள்ள சண்டை பிரச்சனை வந்திருக்கும், சகோதரருக்குள்ள ஒற்றுமை குறைவு ஏற்பட்டிருக்கும், ஒரு நண்பர்கள் கூட ஒரு பிரிவினை ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இந்த 7ஆம் பார்வை ஒரு பிரச்சனைக்குரியது. உங்கள் லக்னத்துக்கு இந்த துலாம் என்ன பாவமாக வருகிறதோ அந்த பாவம் தொட்டு ஒரு பிரச்சனையை கொடுக்குது இந்த குரு பெயர்ச்சி. இப்போ நாம் சொல்லிட்டு இருப்போம், மேச லக்னத்துக்கு துலா லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கார், குரு பார்வை இருக்குது, நமக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மிதுன லக்னம் எடுத்தால் 5ஆம் இடத்துக்கு குரு பார்க்குறார், நமக்கு நல்லா பூர்வ பூர்வீக சொத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி இல்லை, குழந்தைகளால் ஒரு பிரச்சனையை சந்திப்பார்கள். அப்போ ஒரு திருமண வயதில் பெண்களோ ஆண்களோ இருந்தால் லவ் பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்காணிக்கணும்.
அப்போ 5ஆம் இடம் பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனையை கொடுப்பாங்க. அப்போ இந்த 7ஆம் பார்வை நம் லக்னத்துக்கு எத்தனாம் பாவமாக வருகிறதோ அதில் ஒரு பிரச்சனை கட்டாயம் உண்டு. நீங்கள் இது வரைக்கும் வந்தவங்க ஜாதகத்தையெல்லாம் எடுத்து பாருங்க, அந்த 7ஆம் பார்வை என்னென்ன பிரச்சனை கொடுத்தது இது வரைக்கும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம அந்த குரு பெயர்ச்சியில் இந்த மாதிரி பலன் எடுத்து பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. சரி, தினப்பலன் பார்க்கறதுக்கு நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன். ஐயா சொன்னார், பிரின்சிபல் ஐயா சொன்னார் ஒரு விஷயம். இன்றைய நட்சத்திரநாதன், இன்னைக்கு நட்சத்திரம் என்னங்க, ஆயில்யம் ஓடிட்டுருக்கு. ஆயில்ய அதிபதி யாரு? புதன். இந்த புதன் என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. இன்னைக்கு அவர் பரணி சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்காரு. இந்த சுக்கிரன் உங்கள் லக்னத்துக்கு என்ன பாவமாக வருகிறதோ அந்த பாவம் தான் இன்னைக்கு செயல்படும், உங்களுக்கு வேலை செய்யும். இன்னைக்கு எல்லாருக்கும் சுக்கிரன் தான் இயக்குவார். அப்போ அதனால தான் உங்களுக்கு தனவரவுக்கு இத்தனை விஷயங்கள் கொடுக்கறது. அப்போ இந்த சுக்கிரன் உங்கள் பாவத்துக்கு என்னென்ன பாவமாக வருதோ அந்த பாவத்தை இப்போ இயக்கிட்டு இருப்பார். இதுதான், இது ஒரு மெத்தட். இது சிவதாசன் ஐயா சொன்ன ஒரு வழிமுறை. இதை நீங்கள் பாருங்க, கரெக்டாக இருக்கும். அழகாக இது தினப்பலன் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு அருமையாக வேலை செய்யுது. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு விஷயம், இந்த கிராம 108 கோத்து விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் போய் ஆஞ்சநேயருக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் தீருது. ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, நான் இந்த பிரச்சனையால் சிரமமாக இருக்கேன், நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னு வந்தாங்கன்னா நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்க. ஒரு 56 இல்லைன்னா 108 கிராம் எடுத்து உங்கள் விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் போய் ஆஞ்சநேயருக்கு சாத்திட்டு வாங்க, உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு வழி கிடைக்கும். இல்லை ஒரு மருத்துவம் கேட்குறாங்க, மருத்துவத்துக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பார், அதுக்கப்புறம் மருத்துவத்துக்கு போங்க, ஒரு வழிபாடுக்கு உண்டான பலன் கிடைக்கும்னு சொல்லி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் எளிமையாக நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இப்போதைக்கு நேரம் கம்மியாக இருக்கிறதால இன்னும் மற்ற சகோதரிகள் அனைவரும் பேச வேண்டி இருக்கிறதால இத்தோட என்னோட சிறப்பான உரையை முடிச்சுக்கிறேன். நான் இந்த வாய்ப்பளித்த மறுபடியும் boopathi அண்ணா அவர்களுக்கு நன்றி கூறி, மல்லிகார்ஜுன ஜோதிட நிலையம் அப்படின்ட்டு திருப்பூரில் வச்சுருக்கேங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 8438979466. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன இப்போ என்ன ஒரு இன்னொரு தரீங்களா? மெதுவாக சொல்லவா? 8438979466. சரிங்களா? இப்போ இந்த குரு சொன்ன இல்லையா, ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்னு இந்த குரு பயிற்சிக்கு சொன்னேன் நான். அப்போ நீங்கள் அதுக்கு என்னங்க வழிபாடுன்னு நீங்கள் கேட்கவே இல்லையே. அப்போ குரு எங்கே இருக்காருங்க? மேச வீட்டிலேருந்து சுக்கிரன் வீட்டை பார்க்குறாரு இல்லைங்களா? அங்கே வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ஐஸ்கிரீம் தானம் பண்ணுங்க. எங்கே பண்ண போகிறீங்க? குழந்தைங்க காப்பகத்தில் ஐஸ்கிரீம் தானம் பண்ணுங்க. சிறப்பான உங்கள் கஷ்டம்லாம் அதை மாதிரி உருக போகுது. அந்த இடத்துக்கு அந்த பாவம் என்ன பாவமோ அதுக்குண்டான பிரச்சனைகள் தீரப்போகுது. குழந்தைங்களுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி சாற்று கொடுங்க, சின்ன குழந்தைங்களுக்கு இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி இந்த வாசனை, சுக்கிரன்னா வாசனை இல்லைங்களா? அப்போ இந்த ராகு சார்ந்த பவுடர், இந்த லைசால் சோப்பு, சோப் பவுடர், இந்த மாதிரி தடையை நீக்கும் விஷயங்களை கொடுத்து பாருங்கள், அந்த இடத்துக்கு உண்டான பிரச்சனையை நீக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அற்புதமாக திருப்பூர்லேருந்து பூங்கொடி அம்மா ரொம்ப சிறப்பாக பேசுனாங்க. அதாவது இந்த நம்ம பலனை எப்படி எடுக்கிறது, அதில் வந்து எப்படி அந்த பரிகாரம் எடுக்கிறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தாமரைப்பூ வழிபாடை பற்றி அவங்க சொல்லும்போது எனக்கு ஒரு நினைவுக்கு வந்தது. இது ஒரு ஒரு எனக்கு என்னுடைய லைஃப்பில் ஒரு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த விஷயம் அது. ஒரு அம்மா தேடி வர்றாங்க. நம்ம அந்த பிஸ்னஸ் சைடில் நெல்லியாவரத்தில் இருக்கிறனால ஜோதிடத்தை நம்ம வந்து டைம் போட்டு தான் பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட நேரம் தான், அதுக்குள்ளே வர்றவங்களுக்கு மட்டும் தான் பார்ப்போம், மற்ற நேரம் பார்க்க முடியாது. அப்போ மாலை நேரம் ஒரு 6:30 மணி 7 மணி இருக்கும். ஒரு அம்மா, ரொம்ப வயசான அம்மா, ஒரு 10-30 பேர் உட்காந்துருக்காங்க. நான் 4:30 மணிக்கு மேலே தான் ஆஃபீஸே வந்தேன். அன்றைக்கி நெல்லியாவரம் பிஸியாக இருந்தனால அந்த நேரத்துக்கு வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா மட்டும் ஒரு மாதிரியாக ரொம்ப சோர்வாக இருந்தாங்க. அப்போ இவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த வயசான அம்மா உள்ளே வர சொல்லுங்கன்னு சொன்னேன். அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், ஏம்மா ரொம்ப சோர்வாக இருக்கீங்களே என்னென்னு. ஐயா, அந்த மாதிரி நான் பெற்ற 3 பெண் குழந்தைகள், 3 பேருமே திருமணம் பண்ணுற வயசு, எல்லாருமே மருந்தை குடிச்சிட்டு செத்து போயிடுவோன்ற முடிவுக்கு வந்துட்டோம். அப்போ அதை நான் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட ரொம்ப அழுது சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் கூப்பிட்டு உங்களை போய் பார்க்க சொன்னார் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா எனக்கிட்ட வந்து ஜாதகம்லாம் இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள், ஒன்று நான் வாழ்கிறதா சாகிறதா, அதான் என்னோடய முடிவு, எனக்கு வாழ பிடிக்கலை அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த அம்மா வந்த நேரம் அதை நான் எடுத்துக்கிட்டேன், ராகுகால டைம். சரி, யாரோ ஒருத்தன் இந்த அம்மாவை சுத்தல விட்றான் அப்படின்ட்டு, சரிம்மா உங்களுடைய சொத்துக்கள் இருக்குல்ல அதை யார் எடுத்துக்கிட்டான்னு கேட்டதுக்கு என் புருஷனோட தம்பி, தன்னுடைய புருஷனுடைய தம்பி கொழுந்தன் எடுத்துட்டு உனக்கு சொத்து இல்லைன்னு துரத்தி விட்டான். அவருக்கு வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார். இந்த 3 குழந்தையும் இந்த அம்மா கொத்தனார் வேலை பார்த்து காப்பாற்றுறாங்க. எனக்கு ஒன்று அந்த சொத்து வந்தால் என் பிள்ளைய என்னால் கரையேற்ற முடியும், இல்லைன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு வேறு ஏதாவது பரிகாரம் சொல்லி செலவழித்து விட்டுறாதீங்க, என்கிட்ட காசே கிடையாது அப்படின்னு அந்த அம்மா. நான் அந்த அம்மாட்ட சொன்னது, அம்மா இது காசெல்லாம் வேணாம், 5 ரூபாய்க்கு ஒரு தாமரைப்பூ வாங்க முடியுமா? இந்த அம்மா சொன்னாங்க தாமரைப்பூ. அதுக்காக அந்த நினைவை சொல்கிறேன்னா, ஏன்னா அந்த பரிகாரம் எடுப்பதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஜோதிடம் பார்ப்பது மட்டுமல்ல, அதில் நிறைய விஷயம் இருக்குது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நிறைய நம்ம புரிஞ்சுக்குவோம்.
இஸ்லாமிய சகோதரர்கள் வெள்ளிக்கிழமை கரெக்டாக 1 to 2 மணி தொழுகைக்கு போகிறாங்க. எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் போட்டு போகிறாங்க, கரெக்டாக அதை பண்ணுறாங்க. நமக்கு பூஜை பண்ண கோயிலை பூசாரியை ஊரா 12:30 மணிக்கு அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான். நம்ம எந்த கோயிலை போய் கும்பிட்றது? ஆனால் மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. நமக்குள்ள கடவுள் இருக்கான், என்னத்துக்கு கோயில்? வீட்டில் பண்ண வேண்டியதானே. சுக்கிர ஓரையில் உங்கள் வீட்டிலே பண்ணலாம். அந்த அம்மாட்ட நான் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு 5 ரூபாய்க்கு தாமரைப்பூ வாங்கிக்க, உன் வீட்டில் ரேச அரிசி பச்சை அரிசி இருந்தாலும் எடுத்துக்க, ஒரு தாம்பாளத்தில் அதில் பச்சரிசியும் அந்த மஞ்சளையும் கலந்து வச்சு இந்த தாமரைப்பூ அதுக்கு மேலே வச்சு உனக்கு என்ன வேணுங்கிற விஷயத்தை எழுதி அந்த பேப்பரை தாமரைப்பூவுக்குள்ளே வச்சிரு. வச்சுட்டு நீங்கள் கதவை நல்லா அடைச்சிருங்க. 1 to 2 மணி 1 மணி நேரம் யார்கிட்டையும் பேசாதீங்க, ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன வேணும், உங்கள் சொத்து வேணும், நாங்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழணும் அப்படிங்கிறத மட்டும் கேளுங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் அதை அப்படியே எடுத்து ஒரு நோட்டில் வச்சு சாமி படத்தில் வச்சிரு. அந்த சொத்து வரும் வரை அந்த தாமரை பூவை திறக்காதேன்னு. அதை பண்ண 21வது நாள் இந்த பையன், இவங்களுக்கு சொத்து இல்லைன்னு சொன்னா இல்லையா அவங்களுடைய குழந்தை, அவங்க சித்தப்பா மையனுக்கும் இல்லைன்ட்டான். அவங்க சித்தப்பா மையன் சேர்க்கிறான், எனக்கு மட்டும் இவன் சொத்து இல்லைன்னு சொல்லலை, இவனோட கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாருன்னு இவர் பேரையும் சேர்க்கிறான். கோர்ட் தீர்ப்பு சொல்லுது, இவருடைய அண்ணன் குழந்தைகளுக்கும் இந்த சொத்துல சரிபாதி பங்குண்டுன்னு. அதன் பிறகு அந்த அம்மா அப்படியே ஓடியாந்து, அது ஒரு மாதம் ஆயிடுச்சு. அந்த அம்மா வர்றாங்க, எனக்கு தெரியாது, வந்து நெடுஞ்சனாலே கும்பிட்டு வாங்குறாங்க. நான் எல்லாருமே வந்தால் நம்ம சாமி படம், நம்ம தான் நம்ம சோசியர்னா பின்னாடி சாமி நிறையா வச்சுருப்போம்ல, அப்போ அதுக்கு தான் கும்பிட்டு வருவாங்க. ஐயா எனக்கு 1 கோடி ரூபா சொத்து வந்துருச்சு, எனக்கு புல்லரிச்சு போச்சு, ஏன்னா சாப்பிட்றது காசு இல்லை அந்த அம்மாவுக்கு. அந்த 1 ஏக்கரையும் நான் 1.5 கோடி ரூபா தரேன், எனக்கு தானே என் கொழுந்தனே கேட்குறான், கொடுக்காத, இது 5 கோடிக்கு போகும்னே அந்த அம்மாட்ட. அதை விற்று இன்னைக்கு பிள்ளைகளை கரையேற்றி எங்கேயோ போயிருச்சு. அது சின்ன விஷயம்தான், நம்ம சொன்னது சின்ன விஷயம்தான். ஆனால் சின்ன விஷயம் கூட பெரிய விஷயமாக மாறும். யோகம்னு சொல்கிறோம். யோகம்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்க போயிருக்காங்க. ஒரு அப்போ அவர் சின்ன சின்ன வேடம் நடிச்சிட்டு இருக்கும்போது இந்த அம்மா யோகத்தை பற்றி பேசுனாங்க இல்லையா? அப்போ இருந்த ஒரு நடிகர், அவரை பார்க்கறதுக்கு கூட்டம் அலமோதுது அந்த தேட்டருக்கு வந்த உடனே. அது எம்ஜிஆர் பார்த்துட்டு சொன்னாரா, அடாடா இவ்வளவு கூட்டம் இவருக்கு அலமோதேன். சிறிது காலம் போய் எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்கள் பெரிய ஹிட்ல வந்துருச்சு. அவரை யாருமே பார்க்கல, திருப்பி எம்ஜிஆர் பக்கம் அந்த கூட்டம் ஓடுது. யோகம் என்பது நிரந்தரம் அல்ல. அந்த யோகத்தை கடைசி வரை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதில் தான் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் இருக்கு. நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா, எப்பவுமே அவன் ராஜா மாதிரியே இருப்பான். அதற்கான வாய்ப்பு ஒன்று அவனுடைய பூர்வ ஜென்மத்தில் இருக்கணும், இல்லை இப்போ அவன் செய்யக்கூடிய வழிபாட்டில் இருக்கணும். அந்த பரிகாரத்தை பற்றி பேசினா இன்னைக்கு நாள் பூரா பேசலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன்.